அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தரமாறில் கல்வி கற்கின்றோம். இப்போ நாங்கள் செயற்பாடில் ஈடுபடுகின்றோம். ஏ குவளையுள் அரைப்பங்கு நீர் ஊற்றப்பட்டுள்ளது.
பி குவளையில் சில மாவுகள் காணப்படுகின்றன. சி குவளையிலுள் அரைப்பங்கு நீர் ஊற்றப்பட்டு சில மாவுகள் போடப்பட்டுள்ளன.
டி குவளையுள் முழுமையாக நீர் நிரப்பப்பட்டிருக்கின்றது.
குவளையில் வெறுமையாக காணப்படுகிறது.
ஏ குவளையில் ஏ மற்றும் வாயு காணப்படுகின்றது.
நீர் மற்றும் திரவம் மற்றும் வாயு.
திரவம் மற்றும் வாயு காணப்படுகின்றது.
பி குவளையில் திண்மம், வாயு காணப்படுகின்றது. சி குவளையுள் திண்மமும் திரவமும் காணப்படுகிறது, வாயுவும் காணப்படுகிறது.
டி குவளையில் திரவம் காணப்படுகின்றது.
குவளையில் வாயு காணப்படுகிறது. நன்றி.